வானம் இடி இடிக்க டை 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 நொறுக்குதே நொறுக்குதே வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை நொறுக்குதே சண்டா பாருங்க நொறுக்குதா நொறுக்குதா நொறுக்குதா. யா ஆத்தாரி ஆத்தா, என்னடா ஆட்டா, என்ன ஆட்டா தம்பி? தஞ்சாவூர் கூட இப்படி இருக்காங்கடா. தஞ்சாவூர் காலை பிடிக்காத, காலை கிட்டி போடக்கூடாது. அழகுடா டை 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 நொறுக்குதா நொறுக்குதே நொறுக்குதே வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. சண்டாவை மேல போச்சா போச்சா போச்சா. ஏன் ஆத்தாரி ஆத்தா. டேய் அட என்னடா நடந்துச்சு? மாடு ஜெயிச்சிருச்சு, சட்டை கிழிஞ்சு போச்சு. தம்பி மர புல்லட்டு, மர புல்லட்டு. ஏ கொம்ப பிடிக்காதடா, கொம்ப பிடிக்காத.
ரொம்ப மிதிச்சிச்சா
மாடு வெற்றி விட்டது.
மாடு ஓமராஜ் மாடு வெற்றி பெற்றது.
ரோசாப்பு குழுங்குறான், ரோசாப்பு குழுங்குறான். மாடு வெற்றி பெற்றது. ஏய் புடிச்சு போய் என் தங்கச்சி சிரிப்ப பாரு. கோசரா என் தங்கச்சி கோலடா. மாடு வெற்றி பெற்றது. மாடா சிவகங்கை மாவட்டம் பானா அழகு உத்தம்பட்டி மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
பானா அழகு சேமலக்கா மாரியா. ஒரு ஆள் பிடி விட்டுறாத. ஆறுமை ஆறுமை ஆறுமை. வா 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 மாடு பிடி மாடு வா. டேய் ஜஸ்ட் மிஸ் வா. உன் டிக்கில ஓட ஓட தெரிஞ்சு.
டாக்டர் இந்த மாடு எப்படி எங்க ரோஜா கொடுக்குது நிக்குது, குடிச்சு பாரு, கிட்ட யாராவது போய் பாரு, போ பாப்பா. ஆடாடா அற்புதம்டா, அழகுடா.
நியூஸ் தமிழ் செய்தியாளர் சிவராமகிருஷ்ணன் வீட்டுக்கு வந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி மாட்டியாவர் மணிமாடுப்பா. அழகுடா புரோசரா பட்டாக்கத்தி. பட்டாக்கத்தி செஞ்சுட்டு போயிடுச்சா. சோமசுந்தர மாடு, சோமசுந்தர மாடு. தம்பி தம்பி மாட்டை விடுப்பா. மாடு வெற்றி வெட்டுறது விட்டு. திருச்சி கோட்டாப்பட்டி பள்ளிகள் மாடு வருவோம். அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அழகுடா அழகுடா. நல்ல பிரச்சனை.
கொண்டா கொண்டா.
மாடு வெற்றி பெற்றது. தங்காஸ் குட்டா மாடு வெற்றி பெற்றது. அருமையான விளையாட்டம். சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. கா புதுப்பட்டி ஸ்ரீ நொங்கெடுத்து மாட்டின் பேர் குட்டி. மாடு வெற்றி பெற்றது. பரம்பூர் அமீர் பாய் மாரியா ஆச்சா ஆச்சா.
அமீர் மாடு வெற்றி பெற்றது. பரம்பூர் அமீர் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. லட்சுமி சனூன் மாடு. அந்த 1500 ரூபாய்க்கு நன்றி, பொங்கல் வாழ்த்துக்கள்.
மூலங்குடி கருப்பர் கால கல்லம்பட்டி ஆண்டி டான் வெற்றி பெற்றார்.
அந்த சரிப்பா சரி.
ஆடுறா ஆடுறா ஆடுறா, அழகுடா, அற்புதம்டா, சூப்பரா சூப்பரா.
மாடு மாடு
மாடு புடி மாடு. வவ்வானேரி கோவில் சிவராமகிருஷ்ணன் வந்த மாடு. மாட்டின் பேர் கருப்பன்.
சூப்பரா.
கருப்பன் கொடுத்தாண்டா.
மாடு வெட்டி விட்டுரு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. சிவப்பா
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. மாட்டின் பேர் ஹிட்லர். கில்லர் இல்ல ஹிட்லர்.
ஹிட்லர் மாடு.
ஐயா மாடு வெட்டி விட்டுறது. ஆறு பாலக்குறிச்சி MMP மாணிக்க மாடு. மாட்டின் பேர் மாடு வெட்டி விட்டுறது.
தொட்டு பார். அடடடா, அற்புதம்டா, சூப்பர் புடியாரியா.
வாங்குறேன் வேடிக்கை பார்க்காதே.
மாடு புடி மாடு. சூப்பர் புடியா, அற்புதம்யா. மாடு புடி மாடு. தூத்தூர் வெள்ளையப்பன் மாடியா.
மாடு வெட்டி விட்டுறது.
வீரா வீரா மாடு வெற்றி பெற்றது.
வீரா மாடு வெட்டி விட்டுறது.
இதுக்கு பேர் வந்து எஜமானா. நல்ல வந்து மாடு. ஆர்மேலா சூப்பரா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு புடிமாடு.
இலுப்பூர் ஆர்டிஓ வந்த மாடு. AMS groups மாடு. சூப்பர் மாடியா.
மாடு வெட்டி விட்டுறது.
இலுப்பூர் ஆர்டிஓ மாடு வெற்றி பெற்றது.
குறும்பலூர் கருப்பாயி குடைக்குட்டி. சாரி, குறும்பாலூர் கருப்பாயி கடைக்குட்டியாக புதுப்பட்டி வாத்தியார் வீட்டுக்கு வந்த மாதிரியா. அம்மா வீர தமிழச்சி, வீர தமிழச்சி எங்க நிற்கிறாரியா?
புதுப்பட்டி பெருமாள் வாத்தியார் வீட்டுக்கு வந்த மாடு. புதுப்பட்டி பெருமாள் வீட்டுக்கு வந்த மாடு.
அவருக்கு தெரியாம அவுத்துட்டாங்க.
சூப்பர் மாடு.
நல்ல மாடு. மாடு
மாடு பிடி மாடு.
துர்கா டிம்பர் அப்பு மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் துர்கா டிம்பர் MS Karthi மாடியா. MS Karthi மாடு. டேய் குண்டு தம்பி பாத்துடா ஓட்டத்தை பாத்தியா? ஏ அப்பா பல்கா போறாப்புல.
ஓமுருகா ஜுவல்லரி. வீரம்டா வீரம்டா, சூப்பர்ரா. அடடடா,
டேய் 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 நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆச்சா ஆச்சா. டேய் வாழை பிடிக்காத. டேய் அவனை வெளியே எடுத்து சொல்லு.
ஏய்
அருமையான முடி மாடு பிடி மாடு. டேய் டேய் இந்தடா அவனை வாழை பிடிச்ச கூப்பிடு. இங்க வாரு.
ஏய் கொண்டைய
சிவகங்கை சிமர் எஸ் புதூர் பேட்டைக்காரன் சோனி அழகு. மாட்டின் பேர் அன்பு. தம்பி அன்புன்னு சொல்லி கட்டி பிடிச்சிடாடா, ஓசியிலே ஓட்டையை போட்டு போயிரு. அழகுடா ஆத்து தம்பி விழுந்துட்டான். தூக்குடா தூக்குடா. மாடு வெட்டி விட்டுறது.
நினைவாக வெள்ளையன் வர்றாரியா, வெள்ளையன் வர்றாரு.
ரொம்ப பிடிக்காங்க தம்பி, அதிகாரி பாத்துக்கிட்டு இருக்காங்க.
மாடு புடி மாடு.
அவர்கள் வீட்டுக்கு வந்த மாடு.
கண்டுக்குட்டியெல்லாம் கொண்டாந்து அவுக்குறீங்க நீங்க.
பொன்னமராவதி ஓமுரா ஜுவல்லரி சார்பாக வந்த மாடு. விருதுநகர் மாவட்டம் காஞ்சாபுரம் திருப்பூர் மாடு.
மாடு வாப்பா, பிடி மாடு வா.
குட்டி புலி, குட்டி புலி வருதியா? குட்டி புலி பொன்னமர
மாட்டியாவரி வெள்ளத்துறை மாடு. ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கீங்க. பொங்கல் வாழ்த்துக்கள். We Saravanan Vellachai மாடு. ரெண்டு பேரும் பிடிச்சா இல்ல. மாடு வெட்டி விட்டுறது. Super super super. மாடு வெட்டி விட்டுறது. கதிர் போலீஸ் மாடு. ஆழா அழகா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
வந்த மாடு. வேந்தம்பட்டி இடையபுதூர் முருகப்பன் மாடு. வேந்தம்பட்டி இடையபுதூர் முருகப்பன் மாடு வெற்றி பெற்றது. எம்ஜிஆர் கருப்பு மாடு வருது.
ஆனா எம்ஜிஆர் கருப்பா, எம்ஜிஆர் சிவப்பு.
கிராம உதவியாளர் யாசர் மாடு வெற்றி பெற்றது. எம்பி கிராம உதவியாளர் யாசர் மாடு வெற்றி பெற்றது.
அங்க வாரு. மெண்டல் ஆர்ஜி பிரஸ் மெண்டல் மாடு.
மெண்டல் தான் கிளம்பிருச்சு.
ஐயா ஐயாப்பா கையில தூக்கிட்டு போற. தலக்கம்பட்டி சரண் மாடியா. டை டை அந்த 1500 ரூபாய் என்னடா பண்றது? அதை ஆச்சா மாடு வெட்டி விட்டுறது. சூப்பர் மாடியா தலக்கம்பட்டி.
அருண் மாடு வெற்றி பெற்றது. யமுனா
கொஞ்சம் நீ அதுக்கு மேல ஓம் பிரியா விழா கொடுத்தாங்க.
சாட்
மாடு வெட்டி விட்டுறது. 6 ஆட்டு 7 சாட்.
சார்பாக வந்த மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு அம்மன் குறிச்சி மாடியா பிடிச்சுக்க. Super super. மாடு வெட்டி விட்டுறது. முத்து மாடு அழகுடா. மாடு வெட்டி விட்டுறது.
வீரமுத்து மாடு வெற்றி பெற்றது.